சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் முத்துவும் மீனாவும் அவங்க அம்மா அப்பாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க கோயிலுக்கு போயிட்டு. அப்போ அண்ணாமலை விஜய்கிட்ட கேட்குறாங்க, தண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே செம ஹாப்பி, பாட்டிக்கும் சேர்ந்து. அப்போ தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது மீனா வந்து அண்ணாமலை கழுத்தில் பொட்டு ஒட்டிகிட்டு இருக்கிறத கவனித்து முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ முத்து, அப்பா இது என்னதுப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீ தானடா என்ன லட்சணத்தில் கார் ஓட்டின, கார் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு உனக்கு ஓட்ட தெரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பாட்டி, ஸ்ருதி, ரவி எல்லாருமே சேர்ந்து அண்ணாமலையை கிண்டல் அடிக்கிறாங்க. அப்போ விஜயாவும் சேர்ந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் ரவி வந்து ஸ்ருதி கிட்ட போகிறாங்க. அப்போ என் பக்கத்தில் வர வேலையெல்லாம் வச்சுக்கிடாத, நமக்கெல்லாம் குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு ஸ்ருதி, நம்ம குழந்தை பெற்றா நல்லா தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ரவி, இல்லை அந்த பெயினெல்லாம் என்னால் அனுபவிக்க முடியாது, நம்ம வேணா வாடகை தாய் மூலமாக பெற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை உங்கள் அம்மாவும் எங்கள் அம்மாவும் ஏற்றுக்கிட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரவி சொன்னதும், அவங்கெல்லாம் இதில் தலையிடறதுக்கு யார், என்னோட விருப்பம் தான் அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் மனோஜ் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த லெட்டரில் எழுதுனதே தான் ஞாபகம் வந்துட்டே இருக்குது. அதை எடுத்து படித்து பார்க்குறாரு. ரோஹிணி பக்கத்தில் படுத்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு ஒருவேளை இவளால் தான் நம்மளுக்கு பிரச்சனை வரப்போதா அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா யோசிச்சுட்டே இருக்காங்க. விஜயாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூப்பிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஹாலில் மீட் பண்ணுறாங்க. அப்போ இந்த லெட்டரை கொடுக்குறாங்க. அம்மா என்னம்மா இப்படி எனக்கு லெட்ரு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், இதுவும் உன் பிளான் தானடா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைம்மா யாரோ ஒருத்தன் வந்து கொடுத்துட்டு போனான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து மனோஜை அடிக்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.